තියෙනවා. ඕන තරම් හොඳ නිර්දේශ තියෙනවා.
எல்எல்ஆர்சி ஆணைக்குழு அறிக்கையில் தேவையான அளவுக்கு சிறந்த பரிந்துரைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தயவு செய்து அதனை நடைமுறைப்படுத்துங்கள். அந்த மூன்று விடயங்களையும் செய்யுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். முதலாவது விடயம், மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள். இரண்டாவது விடயம், பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள். மூன்றாவது விடயம், எல்எல்ஆர்சி ஆணைக்குழுவின் அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துங்கள். இந்த மூன்றுமே ஸ்திரமான ஆரம்பமாக அமையும். இதன் மூலமே உங்களுக்கான நம்பகத்தன்மை கிடைக்கும் என நினைக்கின்றேன்.
ක්‍රෙඩිබිලිටි එක ඔබලාට ලැබෙයි කියලා හිතනවා.
ඒ පළාත් සභා ක්‍රමෙන් අපේ රටේ ජාතික ප්‍රශ්නේ විසඳුනේ නෑ.
மாகாண சபை முறைமையால் எமது நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு கிட்டவில்லை. மாகாண சபை முறையூடாக தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என அன்றும் நாம் தெளிவாக கூறினோம். தற்போதும் அது நிரூபணமாகியுள்ளது. எவ்வாறாயினும் அது அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். தேர்தலை நடத்துவதற்கு சில சட்ட சிக்கல்கள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லை நிர்ணய குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்திலும் நிறைவேற்றப்படவில்லை. எனவே புதிய சட்டங்களினூடாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அதனை விரைவாக செய்ய முடியாது. எனினும் நாம் அதனை கட்டாயமாக செய்வோம். எமது நாட்டின் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் கட்டாயமாக நாம் தேர்தலை நடத்துவோம். தற்போதுள்ள அரசியலமைப்பு காலாவதியாகியுள்ளது என்பதை தேர்தல் காலத்தில் தெளிவாக கூறினோம். அடிப்படை உரிமைகள் மற்றும் தேசிய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் விடயத்துக்கான புதிய அரசியலமைப்பு ஒன்றை தயாரிக்க வேண்டியுள்ளது. அதனை மிக தெளிவாக எமது கொள்கை பிரகடனத்திலும் கூறியுள்ளோம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் யோசனைகளுக்கு அமையவும் நாட்டு மக்களின் கருத்துக்களையும் செவிமடுத்து மக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தப்பட்ட புதிய அரசியலமைப்பை தயாரிக்க உள்ளோம். இவ்வளவு காலமும் தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்புக்கு மக்கள் அனுமதி வழங்கவில்லை. பல சந்தர்ப்பங்களில் பலாத்காரமாகவே அரசியலமைப்பு தயாரிக்கப்பட்டது. எமது நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு சர்வதேச நாடுகளின் தலையீடும் காரணமாகும். பூகோள அரசியல் நெருக்கடியின் காரணமாகவே புதிய வரி திருத்தத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த சவால்களையும் எதிர்கொண்டு அவற்றை தோற்கடித்தே புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. அதேபோன்று தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்துவது தொடர்பிலும் சிறந்த திட்டம் எம்மிடம் இருக்கிறது. அது ஐந்து வருட திட்டமாக அமையும். அரசாங்கம் என்ற ரீதியில் அமைச்சரவை அனுமதி பெற்று அந்த திட்டங்களுக்கு அமைய படிப்படியாக முன்னோக்கி நகர உள்ளோம். பொறுப்புக்கூறல் செயற்பாட்டை உள்நாட்டிலேயே செய்ய முடியும். அதற்கு சர்வதேச தலையீடுகள் அவசியமில்லை. தேசிய செயற்பாடுகளை நாம் ஸ்திரப்படுத்தியுள்ளமே அதற்கான காரணம். தற்போது நாட்டில் நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமாக செயற்படுகிறது. எமது அரசாங்கத்தின் செயற்பாடுகளை சர்வதேசமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. பொறுப்புக்கூறும் செயற்பாட்டை வலுப்படுத்தியுள்ளோம். மூடி மறைக்கப்பட்ட அரசியல் கொலைகள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அந்த விசாரணைகள் துரிதமாக முன்னெடுக்கப்படுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பக்கசார்பான விசாரணை நடத்தப்படவில்லை. அதேபோன்று இதற்கு முன்னர் ஊடகவியலாளர்கள் பலர் கடத்தப்பட்டனர். ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டனர். ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர். பல சம்பவங்கள் கடந்த காலத்தில் நடைபெற்றன. அம்பிலிப்பிட்டிய சம்பவம், எந்த ஒரு சம்பவத்தையும் நாம் மறக்கவில்லை. அரசாங்கம் அது தொடர்பான விசாரணைகளை பக்கசார்பின்றி முன்னெடுத்துள்ளது. அதேபோன்று கௌரவ தலைவர் அவர்களே, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு கூறும் வகையில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் தீர்மானம் எடுக்காமல் இருக்கப் போவதில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை கட்டாயமாக நீக்குவோம் என எமது கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக கூறியுள்ளோம். ஆட்சிக்கு வந்து சில மாதங்களிலேயே அது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்றை நியமித்துள்ளோம். ஜனாதிபதி சட்டத்தரணி ரியான்சி அரசகுலரத்னம் தலைமையில் அந்த குழு செயற்படுகிறது. குழு பல சந்தர்ப்பங்களில் கூடி கலந்துரையாடியுள்ளது. தேவையான மறுசீரமைப்புகளை அந்த குழு முன்வைத்துள்ளது.
எனவே செப்டம்பர் மாதத்தின் முற்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான வர்த்தமானியை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
අවසන් කරලා සැප්තැම්බර් මුල වෙනකොට ත්‍රස්තවාදයේ වැළැක්වීමේ පනත අහෝසි කරන ඒ කෙටුම්පතත් ගැසට් කරන්න අපි කටයුතු කරනවා.